வணக்கம் நண்பர்களே, மக்களே. என்னடா வீடியோவே போட மாட்டேங்கிறான், என்னாச்சு, ரெண்டு வாரம் ஆயிடுச்சு வீடியோவே போட மாட்டேன்னு நினச்சிருப்பீங்க. நான் போடாமலாம் இருக்க மாட்டேன், லேட்டானாலும் கண்டிப்பாக போட்டுருவேன். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருந்தது. வீட்டில் எல்லாத்துக்கும் காய்ச்சல், ஒய்ஃபுக்கு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் வைரஸ் காய்ச்சல் மாதிரி வந்து ஆஸ்பத்திரிலாம் போய் ஒய்ஃபை வந்து அட்மிட் பண்ணி குளுக்கோஸில் ஏற்றி இருந்தது. ரொம்ப இதாகி போச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி ரெகுலராக வீடியோ வர பார்க்குது, வீடியோ வர பார்க்குறேன். நானே ரெண்டு வாரம் கழித்து இன்றைக்கி தான் கரெக்டாக வேலைக்கு போகிறேன், இந்த வாரம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ரெகுலராக வீடியோ வந்துடும், மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள் சொல்லிட்டு இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சும்மா என்ன குழம்பு, இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டாங்க, ஒயிட் ரைஸ் வச்சுட்டாங்க. ஆனால் குழம்பு என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்ததுக்கு என் ஒய்ஃபுக்கு என்ன குழம்பு வைக்கிறத கன்ஃபியூஷன் ஆனால சரி நான் தான் சொன்னேன், ஸோ சாப்பாடு வச்சிட்டியா, போய் ஒரு நாலு முட்டையை வாங்கிட்டு வானே. வெங்காயம் அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. வேறு நல்லா பெரிய வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு பெரிய வெங்காயம் அரிஞ்சு கொடுத்தாங்க ரெண்டு. அதில் நம்ம முட்டை, இந்த எண்ணெய், பெப்பர் தூள் இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஒரு முட்டை ரைஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதான் இன்றைக்கி ஒரு வீடியோவை போடலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை எப்பயும் போல் தெறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நாங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன் சொல்லிக்கிறேன். அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன், உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் லைக் ஷேர் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் எங்களுக்கு உற்சாகம் கொடுத்தீங்கன்னா தான் நான் வீடியோ தொடர்ந்து போடுவேன் சொல்லிக்கிறேன். ஓகே வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி வச்சுட்டோம். அதில் நம்ம ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஒரு நூறு எம்எல் விட்டுக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகட்டும், நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக அரிஞ்சிக்குங்க. ஓகே, இப்போ ஒரு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக செஞ்சு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டக்குன்னு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்டு போவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உரமுறை வந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு அர்ஜென்ட்டுக்கு உங்களுக்கு பசிக்குதா, குழம்பு இல்லையா, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி, ஃபாஸ்ட்டான ஒரு ரெசிபி தான். ஓகே, இப்போ வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம்.
இதில் வந்து நீங்கள் ஒரு டொமேட்டோ வந்து ஒரு டொமேட்டோ வந்து நல்லா ஒரு இவ்வளோ பெரிய சைஸில் நல்லா மிக்சியில் அரைச்சி நைஸாக அரைச்சி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். சோயா சாஸ் ஊற்றினா நல்லாயிருக்கும். கடையில் நீங்கள் தக்காளி சாஸ் விற்பாங்க, அது கூட வாங்கி நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ விட்டுக்கலாம். சோயா சாஸு ஒரு ஸ்பூனோ விட்டுக்கணும். ரொம்ப விட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்படிக்கும். ஓகே, இப்போ நல்லா வெங்காயம் வணங்கட்டும். கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக விட மாட்டாங்க, ஜீரணமாகாது வெங்காயம்லாம். நம்ம வந்து நல்லா வணக்கிடலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றனால நல்லா வெங்காயம்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வெங்காயம் வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாத்துக்கும் உடம்பு முடியாதனால தான் வீடியோ சரியாக வரல. இனிமேல் எல்லாம் வீடியோ கொடுக்க பார்க்குறோம். எப்பயும் போல் ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்பயும் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கேன்னு போய் சின்ன சின்ன வீடியோ போட்டாலும் அந்த வீடியோக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேறீங்க. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? முதல்ல அவ்வளோ ஆதரவு கொடுத்தீங்க, இப்போ கொடுக்க மாட்டேறீங்க. தயவுசெய்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் நான் வீடியோ போட முடியும். இல்லை அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஆதரவு கொடுத்தா தான் அந்த வீடியோ வரும் சொல்லிக்கிறேன். ஓகே, கொடுப்பீங்க நம்பிக்கையில் இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம உறவுகள் சொல்லிவிட்டு வாங்க. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரே ஆள் தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ ரெண்டு கையால் உடச்சி ஊற்றினா தான் முட்டை உடச்சி ஊற்ற முடியும். நான் வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து உடனே கிளறக்கூடாது. அந்த முட்டையை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. இப்படி சும்மா அப்படி முட்டையை உடச்சி விட்டுட்டு அந்த ரேக் ரேக்காக வர மாதிரி மெதுவாக கிளறினீங்கன்னா தான் அந்த முட்டை முட்டை வாய் கிடைக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா பாருங்க, நல்லா ரேக் ரேக்காக வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி முட்டையை வந்து நீங்கள் அந்த ஆம்லெட் மாதிரி போட்டு டக்குன்னு கிளறாமல் அடியில் வெந்ததுக்கப்புறம் அப்படியே மேலாப்பில் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உடச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ரேக் ரேக்காக உங்களுக்கு முட்டை வாய்க்கு வரும். ஓகே, இப்போ நம்ம மசால் போட்டுக்கலாம். என்னென்ன மசால்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது வந்து மிளகாத்தூள் சும்மா ஒரு கால் ஸ்பூனுக்கு, ரொம்ப போட்டால் காரம் அடிக்கும், போதும். நான் வந்து நாலு முட்டை உடச்சி ஊற்றினாலும் இவ்வளோ ஒரு ஒரு கால் ஸ்பூனுக்கு மேலே கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் கால் ஸ்பூன் நீங்கள் வந்து கால் ஸ்பூனுக்குள்ளே போட்டுங்க லைட்டாக, அந்த கலருக்காக தான் போடுறது. ஓகே, இப்போ வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கறி மசாலா தான் போட்டுக்கலாம். சில பேர் கறி மசாலா தான் போட்டுக்குங்க. கறி மசாலா வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கிடைக்கும். கறி மசால் அதே மாதிரி தான் ஒரு கால் ஸ்பூன். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றினா நான் ஒரு கால் ஸ்பூனுக்கு மேலே போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூனுக்குள்ளே. ஓகே, இப்போ போட்டு நல்லா கிளறிடுங்க.
இவ்வளோதான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் மசாலா. கா சிக்கன் தூள் ஒரு கால் ஸ்பூன், அப்புறம் கறி மசாலா ஒரு கால் ஸ்பூன். என்னடா வெடிக்குதுன்னு நினைக்காதீங்க, ஸ்பீடாக வச்சதுனால வெடிக்குது. கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்பீடாக ஸ்பீடு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஹை ஸ்பீடு வைக்காதீங்க, வச்சிங்கன்னா முட்டை வெடிக்கும். சிக்கன் மசாலா என்கிட்ட இல்லாதனால பரவாயில்ல, நான் பெப்பரை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒயிட் ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சாப்பாடை வந்து இப்படி இப்படி நல்லா உதிரி உதிரியாக போடணும். இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக இருந்ததுன்னா மசாலா பிடிக்காது. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்லா உதிரி உதிரியாக போடுங்க. தீ வந்து ஸ்லோவாக பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணுங்க. ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி பண்ணிங்கன்னா நான் ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நாலு முட்டைனா நாலு பேர் சாப்பிட்லாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உதிரி உதிரியாக அப்படி நல்லா சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் நல்லா களி மாதிரி சாப்பாடு ஆகக்கூடாது. நல்லா வேகாமல் சாப்பாடு வந்து நல்லா வேகக்கூடாது. நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு ஓரளவு உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஓகே, கரெக்டான அளவு ஊற வச்சுக்கோங்க. கரெக்டான அளவுக்கு சாப்பாடு செஞ்சுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி சாப்பாடு வந்து விசில் விட்டுக்குங்க. இப்போ இதை அப்படியே கிளறிடலாம். பாருங்க, இதை அப்படியே கிளறி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரைஸ் ரெடி. நான் கிளறிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். கடைசியாக நான் பெப்பர் போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கங்க. ஏன்னா நம்ம அளவாக தான் போட்டிருக்கோம் வெங்காய தாளிப்புக்காக. ஓகே, இப்போ நான் கிளறி முடிச்சுட்டு காட்டுறேன். உப்பு போட்டாச்சு, நான் கிளறி முடிச்சுட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கிளறி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், இதில் வந்து நீங்கள் கேரட் துருவி, பீன்ஸு கொஞ்சம் துருவி போட்டு முட்டை கூட போட்டு நல்லா தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிடுவாங்க விரும்பி. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அருமையாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வாய் டேஸ்ட் பார்த்தா அருமையாக இருந்தது. உப்பு குப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்பீடு ஹை ஸ்பீடு வச்சுக்கோங்க. தீயை ஹை ஸ்பீடு வச்சு நல்லா ஒரு இடுக்கி இது மாதிரி பிடிச்சிக்குங்க சட்டியை. இல்லை ஒரு துணி வச்சு நல்லா கெட்டியாக சட்டி பிடிச்சி நல்லா கிளறிட்டே இருக்கணும். அந்த வந்து அந்த ஈரத்தன்மை லைட்டாக கம்மியாகணும். சாப்பாடு வந்து உங்களுக்கு நல்லா உதிரி உதிரி ஆகணும். அந்த அளவு நல்லா ரோஸ்ட் மாதிரி பண்ணணும். ரொம்பவும் இல்லை, நான் வந்து தாளித்து முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி கிளறி விட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லாமே அந்த ஈரத்தன்மை எல்லாம் போய் சாப்பாடு நல்லா ரப்பாக இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிரும், கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு ஒரே ஒரு தக்காளி மட்டும் அரைச்சி நீங்கள் டொமேட்டோ சாஸ் அரைச்சி மாதிரி ஊற்றிக்கலாம். இப்படியே செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு தக்காளி ஒன்று அரைச்சி ஊற்றிக்குங்க. சும்மா நைஸாக அரைச்சி ஊற்றிக்குங்க. அப்படி வேண்டாங்களும் இப்படியே பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் வீட்டில் தக்காளி சாஸு, அப்புறம் வீட்டில் தக்காளி சாஸு அப்புறம் சோயா சாஸ்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. இல்லாதவங்க சொல்கிறேன் நான், தக்காளி அவனை அரைச்சி ஊற்றிக்கிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான ஃபாஸ்ட்டான ஒரு முட்டை ரைஸ் ரெடி. நம்ம கடைசியாக பெப்பர் தூள் தூவி விட்டால் முடிஞ்சுது. ஓகே, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக பெப்பர் தூள் லைட்டாக தூவி விட்ருங்க. லைட்டாக போடுங்க, ரொம்ப வேண்டாம், காரம் அடிக்கும். போதும். இப்போ ஒரு கலர் கலரி எடுத்தால் முடிஞ்சுது. ஓகே, உங்களுக்கு சர்வ் பண்ணிவிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கடையில் கூட இந்த மாதிரி செய்வாங்கன்னு தெரியாது. வீட்டில் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட், கடையில் கூட இந்த மாதிரி டேஸ்ட் இருக்கான்னு தெரியல. அருமையாக இருக்குன்னு எங்கள் ஒய்ஃபு ஒரு வாய் சாப்பிட்டு சொன்னாங்க. கேட்டு பார்க்கலாம் எங்கள் ஒய்ஃபை எப்படி இருக்குன்னு. முதல்ல எங்கள் ஒய்ஃபிட்ட கேட்டுடலாம். பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் சாப்பிட்ருக்காங்க, கேட்டு பார்க்கலாம். சாப்பிட்டு சொல்லுவோமே, எப்படி இருக்கு?
ம் செமையா இருக்கு.
எப்படி இருக்குது? நல்லா இருக்கா?
ம் செம டேஸ்ட்.
டேஸ்ட்டாக இருக்கா? ஓகே, அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தானே சொல்ல முடியும். அவங்க சொல்லிட்டாங்க சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டா தான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு வந்து தெரியும் எப்படி இருக்கு ஒரு சாப்பாடுன்னு. அதனால் நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஆஹா, வாய் தான் ஊறுது. சொல்லவா வேணுங்க. முட்டை பெப்பரு அதெல்லாம் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்குது. சத்தியமாக நல்லா இருக்குது. ம்
செம்மையா இருக்கு.
சரியா டேஸ்ட்.
வாய் கசப்பா இருக்குதா? நல்லா இருக்கு வாய்.
ம் நான் கூட நினச்சி பார்க்கல இந்த மாதிரி வரும். சத்தியமாக சொல்கிறேன், உங்களுக்கு காய்ச்சல் இது வந்தால் கூட வாய் காய்ச்சல் வந்து கொஞ்சம் நல்லானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்க்கு என்னமோ இருக்கிற காய்ச்சல் இருக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கு என்னமோ இருக்கும். அப்போ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு பார்க்கலான்னு பார்த்தா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. காலையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க ஒய்ஃபு. ஆனால் முட்டை போடாமல் செஞ்சு கொடுத்தாங்க, சாப்பிட்டு போயிட்டாங்க. உங்கள் வீட்டில் குழம்பு செய்யணும், அது செய்யணும், இல்லை உரமுறை வந்துட்டாங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு அமுச்சு விடணும், டைம் ஆயிடுச்சு, என்ன செய்யலான்னு நினைப்பீங்க. டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு ரெசிபிஸ் டக்குன்னு செஞ்சு கொடுங்க, சூப்பராக செஞ்சு கொடுங்க சொல்லிட்டு நல்ல ஒரு வீடியோ இருக்குது. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இதே மாதிரி வீடியோக்கு எப்பயுமே ஆதரவு கொடுன்னு சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம், பாய். மற்றும் நான் உங்கள் Manikandan Vani.
Vani.
Okay, bye.